இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
போர் செய்யுமாறு உங்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது, ஆனால் அதுவோ உங்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது. முனாஃபிக்குகளின் நிலை எப்படி இருந்துச்சு? போர் செய்யறது சூரா முஹம்மதுல அல்லாஹ் முதல்ல கடமை ஆக்கிட்டான். 47வது அத்தியாயம் அது வந்து முதல்ல இறங்குனது, அது பின்னாடி இருக்கு அந்த சூரா. அப்போ அந்த சூறால வந்து அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருப்பான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க நயவஞ்சர்கள், இந்த போருக்கு ஆன அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுக்கும்போது வெறுப்பாக இருக்கு அவங்களுக்கு. ஒரு பொருள் அல்லாஹ் சொல்கிறான், ஒரு பொருள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும் நிலையில் அதனை நீங்கள் வெறுக்கக்கூடும், மேலும் ஒரு பொருள் உங்களுக்கு தீமையாக இருக்கும் நிலையில் அதனை நீங்கள் விரும்பக்கூடும். இவற்றை அல்லாஹ் நன்கு அறிகிறான், ஆனால் நீங்கள் அறிவதில்லை. ஆனால் இந்த முனாஃபிகள் என்ன பேசுகிறாங்க, எதுக்குங்க எடுத்தோன்னே அடிதடின்னு இப்படி போறாரு இவரு, ஒரு குரூப் அனுப்பி பேசுறதுக்கு கூப்பிடுங்க, காம்ப்ரமைஸாக போகலாங்க. இந்த அன்பு நேசம் பாசம் இதுக்கெல்லாம் ஒரு வேல்யூ இல்லையா? எப்போ பாரு அடிதடி ரத்தம், இவனுக்கு என்ன பிரச்சனை, போனால் செத்துருவோமேன்னு இவனுக்கு கவலை. அங்கே 13 வருஷம் பேசுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சா? இவங்களுக்கு தெரியுமில்ல அவங்ககிட்ட பேச முடியாதுன்ட்டு. ரசூல்லாவோட பெட்டராக யாராவது பேச முடியுமா? இப்போ மட்டும் எனக்கு எக்ஸ்ட்ரா 2 காது முளைச்சிருச்சா காதில் உழுவுறதுக்கு? அதே ஜன்மங்கள் தான் சுற்றிட்டு இருக்குது. இன்னும் அதுக்கு இன்னும் ஆத்திரம் ஜாஸ்தி தான் இருக்குது. அது அல்லாவுக்கு தெரியும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், ஒன்று நீங்கள் நல்லதுன்னு நினைப்பீங்க, ஆனால் அது வந்து உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். ஒன்று நீங்கள் கெட்டதுன்னு நினைப்பீங்க, அது நல்லதாக இருக்கும். அல்லாஹ் தான் நன்கு அறிகிறான், நீங்கள் அறிவதில்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அது என்ன சொல்கிறான், எது நன்மைன்னு எனக்கு கிளாஸ் எடுக்காதீங்க, சரியா? அது நான் உங்களுக்கு கிளாஸ் எடுப்பேன், ஏன்னா அவ்வளோ கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடையாது. உங்கள் அறிவு எவ்வளோ இருக்கோ என் ஆர்டரை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.